Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் ரிஷபராசினியர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதமும் ஆனி மாதமும் நடந்துகிட்ருக்கு. அதாவது ஆங்கில மாதத்தில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமும் தமிழ் மாதத்தில் மூன்றாவது மாதமான ஆனி மாதமும் நடந்துகிட்ருக்கு. இந்த மாதத்தில் மிக முக்கியமான கிரக மாற்றங்களானது ஏற்படுது. இந்த கிரக மாற்றங்களுடைய தாக்கம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஏற்படும். இந்த கிரக மாற்றங்களால் திருமண வரம் அமையிறது, வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, இந்த மாதிரி பல அதிசயங்கள் நடக்கும். அதுவும் ஒவ்வொரு ராசிக்கும் கிரக மாற்றங்கள் பொறுத்து பலன் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய இந்த மாற்ற பலன்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் கிரக மாற்றங்களால் திருமண வரம் அமையிறது, வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுலாம் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி சூழ்நிலை அமையுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி கிரக மாற்றங்கள் வந்து என்ன அவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக விஷயந்தாங்க. நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. கிரகங்கள் நமக்கு சாதகமான முறையில் அமைந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். அதே கிரகம் கொஞ்சம் நமக்கு சாதகமற்று இருந்தால் நம்மளுக்கு மோசமான விளைவு ஏற்படும். அதனால் கிரக மாற்றங்களை மட்டும் சாதாரணமாக நாம் நினைக்க முடியாது. கிரக மாற்றங்களால் நம்மளோட தலையெழுத்து நிச்சயம் வந்து மாறும். ஸோ அது எந்த மாதிரி மாறும் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு நீங்கள் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கரெக்டாக ஜூன் 27, 28லேருந்து இந்த மாதிரி தலையெழுத்து உங்களுக்கு மாறும். ஸோ ஃபஸ்ட்டு கிரக மாற்றம்லாம் சொல்கிறல, என்னென்ன கிரக மாற்றம் எப்போ நடக்குது அப்படிங்கிற விவரங்களை வந்து சொல்கிறேன். முதல்ல என்னென்ன கிரக மாற்றம் நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த மாதத்தில் செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இந்த பயிற்சிகள் நடக்கும். இதில் புதன் இருமுறை பயிற்சி ஆக போகிறாரு. ஆக்சுவலி இந்த 5 முக்கிய கிரகங்களுடைய பயிற்சிகள் தான் இப்போ வலுவாக உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆக்சுவலி இந்த கிரக பயிற்சிகளால் குஜகேது சேர்க்கை, சூரிய புத சேர்க்கை, இந்த மாதிரி 2 சிறப்பான கிரக சேர்க்கைகள் நடக்குது. இதன் காரணமாக 12 ராசிகள் மீது இதனுடைய தாக்கமானது வலுவாக ஏற்படும். அதில் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிதி நன்மைகள் எப்படி இருக்குங்கிறதையும், தொழிலில் வந்து அதாவது வேலை தொழிலில் வெற்றி கிடைக்குமா என்பதையும் சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக உங்களோட ராசிக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஆக்சுவலி ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த கிரக மாற்றங்கள் பொறுத்த வரைக்கும் உங்கள் வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடிப்பதற்கு ஒரு புத்துணர்ச்சியும் திறமையும் நிறைந்திருக்கும். ஏன்னா கிரகநிலைகள் அந்த மாதிரி உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி புத்துணர்ச்சியும் திறமையும் நிறைந்திருக்கும் போது நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி அடைய செய்கிற மாதிரி இருக்கும். அது திருமண முயற்சியாக இருந்தாலும் சரி, வேறு எந்த முயற்சியாக இருந்தாலும் சரி, அந்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். திருமண முயற்சி இருக்கிறவங்களுக்கு கூட இந்த கிரக மாற்றத்தில் உங்கள் கடின உழைப்பிற்கான வெகுமதி நிச்சயமாக கிடைத்தே தீரும். அதே போல் நீங்கள் முன்னர் செய்த முதலீடு கடின உழைப்பிற்கான பலனை இப்போ பெற முடியும். பலன் மட்டும் இல்லாமல் நற்பெயரையும் பெற வாய்ப்பு அதிகம் இருக்குது. இந்த கிரக மாற்றத்தினால பணம் சம்பாதிப்பதற்கு புதிய வழிகள் வந்து நீங்கள் தொடங்கலாம். அதுக்கான வழியில் போகும்போது அந்த வழி உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சிலருக்கெல்லாம் வேலையில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சேமிப்பு கூட அதிகரிக்கும். சுப வேலைக்கான விஷயங்களில் செலவு செய்வீங்க. அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இந்த மாதிரி பல அதிசயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் லைஃப்பில் வந்து நடக்க போகுது. ஸோ உங்கள் லைஃப்பில் இன்னும் இந்த கிரக மாற்றங்களால் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன நடக்கும் அப்படிங்கிறத உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ரிஷபராசி கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. தெளிவான சிந்தனையும் உறுதியான எண்ணம் கொண்ட உங்களுக்கு இந்த கிரக மாற்றங்களால் முன்னேற்றமானதாக இருக்க போகுது. உங்கள் நட்சத்திராதிபதி சூரியன் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ஞானக்காரகன் குருவோடு இணையிறதுனால வார்த்தைகளை ஒரு வித தெளிவு இருக்கும். எடுத்த வேலைகளை நடத்தி முடிக்கக்கூடிய வழி உங்களுக்கு பிறக்கும். உங்கள் செல்வாக்கு அந்தஸ்து இது ரெண்டுமே உயரும். குடும்பத்தில் இனிமேல் நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு விலகும். அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். வேலைக்காக முயற்சி வரக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்த்த தாள்கள் வரும். அரசியல்வாதிகள் உங்களுடைய நிலை உயரும். வியாபாரிகளுக்கு தொழில் மீது அக்கறையானது அதிகரிக்கும். தடைப்பட்டு வந்த முயற்சிகள் இக்காலத்தில் வெற்றியாகும். சிலருக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். புதிய சொத்து வாகனம்லாம் சேரும். உங்கள் சுகஸ்தானத்தில் செவ்வாய் கேது இணைந்து சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் எப்போதும் கவனமாக இருக்க வேண்டும். சிறிய பாதிப்பு ஏற்பட்டாலும் உடனடியாக மருத்துவரை சந்திப்பது நன்மை உண்டாக்கும். மாணவர்கள் கூட படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். விவசாயிகளுக்கு உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்கும். பெண்கள் நிலையில் இருந்த சங்கடங்கள் பிரச்சனைகள் விலகி மன தெளிவடையும். ஸோ இப்போ நடக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இதெல்லாம் தான் பலன், இதற்கேற்ப நடந்துக்கணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு ரோகிணியில் பிறந்த ரிஷபராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. ரோஹிணியில் பிறந்த ரிஷபராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. புத்தி சாதுரியத்தோடு செயல்பட்டு நினைத்ததை சாதித்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த கிரக மாற்றத்தினால நன்மைகள் ஏற்படும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் 6, 8, 10 இடங்களை பார்க்கிறாரு. ஸோ எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் உங்களுக்கு விலகும். வியாபாரத்தில் உண்டான தடைகள் நீங்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாகும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். மறைந்திருந்த உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். அப்புறம் உத்தியோகத்தில் ஏற்பட்டு வந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு முழுசாக கிடைக்கும். சிலர் இருக்கக்கூடிய வேலையை விட்டு விட்டு வேறு வேலைக்கு முயற்சி செய்வீங்க, அதுவும் உங்களுக்கு நடக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். வேலைக்காக தொடர்ந்து முயற்சி செய்து தடைகளை சந்தித்து வந்த உங்களுக்கு இக்கால யோகமானதாக அமையும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனுடைய சஞ்சாரம் இந்த டைம் முழுவதும் சாதகமாக இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். தம்பதிகளிடையே ஒரு வகையான இணக்கம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். சிலருக்கெல்லாம் புதிய சொத்து சேரும். சிலர் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவீங்க. அப்புறம் பெண்களுக்கு உடல்நிலையில் ஏற்பட்டு வந்த பாதிப்பு விலகும். தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு நீண்ட நாள் கனவு நனவாகும். ஸோ இந்த நட்சத்திரம், அதாவது ரோஹிணியில் பிறந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு கிரக மாற்றத்தினால இதெல்லாம் நடக்கும், இதற்கேற்ப நடந்துக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட் மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு என்ன மாதிரியான கிரக மாற்றத்தினால பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். துணிச்சலோடு செயல்பட்டு சாதனை படைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த கிரக மாற்றங்களால் லாபங்கள் ஏற்படும். தைரிய வீரியக்காரகனான செவ்வாயும் ஞான மோட்சக்காரகனான கேதுவும் சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து உடல்நிலையில் சின்ன சின்ன சங்கடங்களை ஏற்படுத்தி வந்தாலும் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு அஷ்டகாரகன் என்பது இருக்குது. அதனால் சுக்கிரன் உங்கள் நிலையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். தடைப்பட்டு வந்த வேலைகள் ஒவ்வொன்றாக முடிவுக்கு வரும். இழுப்பறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள் சாதகமாக மாறும். தொழில் ஏற்பட்ட போட்டிகள் மறைமுக எதிர்ப்பு விலகும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய காலமாக இந்த கிரக மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். ஜீவனஸ்தானத்திற்கு குருவுடைய பார்வை உண்டாகிறதால் தொழில் முன்னேற்றம் அடையும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். வியாபாரத்தில் லாபமானது அதிகரிக்கும். புதிய முயற்சி நீங்கள் செய்யும்போது வெற்றி தரும். வரவேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். வசதி வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். வெளியூர் பயணத்தில் ஆதாயமானது ஏற்படும். சிலருக்கு எதிர்பார்த்த வேலை அமையும். நீண்ட கால முயற்சிகள் இக்காலத்தில் உங்களுக்கு நடந்தேறும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கையோடு புதிய இடம் வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு உண்டாகும். மாணவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. விவசாயிகளுக்கு உழைப்புக்கேற்ற ஆதாயம் இக்காலத்தில் காண முடியும். பணியாளர்களுக்கு ஆதாயம் கூடும், நெருக்கடி விலகும், வரவு அதிகரிக்கும். ஸோ மிருகசீரிட 1, 2 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு கிரகமாற்றத்தினால் இப்படி தான் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன மாதிரியான பலன் இந்த கிரக மாற்றங்களால் பெறுவீங்கிறத தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவே தெரிஞ்சிட்டீங்களா, இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.